எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி சதுர்த்தி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று சங்கடஹர சதுர்த்தி. இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆசை, கடகம் பரிசு, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் ஆர்வம், விருச்சிகம் உதவி, தனுசு முயற்சி, மகரம் உறுதி, கும்பம் பக்தி, மீனம் தடங்கல். மருத்துவக் குறிப்பு: கருவேலம் இலையை அரைத்து இரவில் ஆசனவாயில் கட்டிவர மூலம் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உன்னுடைய எண்ணம் எப்பொழுதும் உயர்வாகவே இருக்க வேண்டும்.